மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ளே எதுக்கெல்லாம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயமே என்ன, எதுக்கு அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா, ரெண்டு விஷயம் சொல்லலாம். என்னிடம் புகழ் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, சரி, படிப்பு இருக்கிறது, கல்வி இருக்கிறது, சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது ஒன்று தான். என்னிடம் பணம் இருக்கிறது, இதுவும் ஒன்று தான். இது ஒன்று இருக்கிறது ஒன்று தான், இது இத்தனை இருக்கிறது ஒன்று தான். காரணம் நீங்கள் என்ன பண்ணணும், 12 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5லிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஐ பார்க்கிறார், 1ஐ பார்க்கிறார். உடம்புல யார்? மிஸ்டர் சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி நார்மல் சனினாலே குரங்கு, இப்போ வேற வக்கரம் பெற்ற சனி கல்லுண்ட குரங்கு. அப்போ என்ன ஆகும்? இந்த உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31க்குள்ளே எதுக்கெல்லாம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமான விஷயமே என்ன, எதுக்கு அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று, பழைய கேஸில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பழைய பாக்கி இருக்குதா என்ன ஐயா, அது லவ் சாங்குங்க ஐயா, அது லவ் சாங்கு தான். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து டெரர் சாங். ஏன்னா பழைய பாக்கிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பழசு ஏதாவது இந்த படத்தில் சண்டைக்கோழி படத்தில் சொல்லிட்டு வருவான் ராஜகிரண் சொல்லுவாருன்னு சொல்லுங்கள், அது என்னென்னு விசாரிங்க, எங்கிட்ட மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு. நானும் ரொம்ப நாளாக தேடி பார்க்குறேன், என்னப்பா மிச்சம் வச்சுட்டு வர்றதுன்னா என்னப்பா. அப்படிதான் இந்த 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது ஏதோ போட்ட சண்டை, எனக்கு என்ன சார் தெரியும், புள்ள பூச்சிகளாக கொடுக்க முடியுன்னு நான் என்ன கனவாக கண்டேன். இவன் ஒரு ஜூனியர் இன்ஜினியர் பையனாக இருக்கும்போது சண்டை போட்டேன், இவன் சீனியர் இன்ஜினியராகி மேனேஜராக இன்றைக்கி சீனியர் மேனேஜராக இருக்கான். அதே பேங்க்குக்கு நான் போனால் லோன் இல்லைன்ட்டான். ஓஹோ, அப்போ ஊரை ஃபுல்லாக சண்டை போட்டு தான் வந்திருக்கீங்களா? 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது என்னைக்கோ செஞ்ச பழைய பிரச்சனை இன்றைக்கி வந்து நிற்கும். நண்பர்களே, வாழ்க்கையிலே என்ன முக்கியமான விஷயம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயமே என்னவென்றால், 12ஆம் இடத்து ராகு பிரிசன், கோர்ட்டு, பிரச்சனை, போலீஸு, இது எல்லாத்தையும் தரும். இதெல்லாம் தான் இந்த 12ஆம் இடத்து ராகு தருவார். 12ஆம் இடத்து ராகு பகவான் என்ன தருகிறார்? தேவையில்லாத பிரச்சனைகளை தருவார். அப்போ ஏதாவது ஒருத்தர் நம்மக்கிட்ட வம்புழுக்கிறாங்கன்னா, போடாடே போங்கடா, 1008 வேலை இருக்கண்டா, போங்கடா போங்கடா, சண்டைக்கெல்லாம் டைம் இல்லைடா போங்கடா அப்படிங்கிற மாதிரி டைம் வேஸ்டர்ஸ் கூட பழகாதீங்க நண்பர்களே. முக்கியமாக என்ன அப்படின்னா, அதில் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளாம் நல்லா இருந்தாலே நல்ல பேர் எடுப்போம். நம்ம எல்லாருமே நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், நல்லா இருந்தாலே நல்ல பேர் எடுத்திருப்போம். தா இவன் கூட பழகின கிறகம் நமக்கு இந்த பேர் கிடச்சிருக்கு. தீய நண்பர்களை நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம பொண்டாட்டி எவ்வளவோ சொன்னா இவன் கூட சேராத சேராதுன்னு, அந்த மாதிரி தான் நண்பர்களே. தீய நண்பர்களை அவாய்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்கள் லைஃப்பில் நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனை.
ஓகே, இப்படியாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையிலே 3 8 கூடிய சுக்கிர பகவான் 9க்கு வந்துட்டார். அப்பாவோட உடல்நிலையில் பிரச்சனை வரும். எப்போ பார்த்தாலும் அப்பாவோட ஹெல்த்தில் ப்ராப்ளம், அதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணணும், நீங்கள் தான் சார்ட் அவுட் பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். அடுத்ததாக இந்த 9ஆம் இடத்துல யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, புத பகவான் 4 7 கூடியவர் வேறு இருக்கார். அதே நேரத்தில் 5க்கு உங்களுக்கு வந்து குரு பகவான் 5ல் இருக்கிற அந்த ஒரு அம்சம் போதும். என்ன அதாவது நண்பர்களே, இது எல்லாம் இருக்கிறது ஒன்று தான். என்ன, என்னிடம் புகழ் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, சரி படிப்பு இருக்கிறது, கல்வி இருக்கிறது, சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது ஒன்று தான். என்னிடம் பணம் இருக்கிறது, இதுவும் ஒன்று தான். இது ஒன்று இருக்கிறது ஒன்று தான், இது இத்தனை இருக்கிறது ஒன்று தான். காரணம் என்னென்னா, அவ்வளோ பெரிய பலம் அந்த பணங்கிறது. 5ஆம் இடத்துல 10 கூடிய உச்சம் பெறும் பொழுது பணம் கொட்டும் பாருங்க, அப்படி கொட்டும். அதான் அதில் இருக்க முக்கியமான விஷயம். நண்பர்களே, வாழ்க்கையிலே நம்ம அடைய வேண்டிய ஒரு நல்ல விஷயமே என்னவென்றால், வரும் பணத்தை நீங்கள் சிதறாமல் சிந்தாமல் பிடித்து கொள்ள வேண்டும். அங்கே தான் இருக்குது உங்கள் சாமர்த்தியம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 12 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5லிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஐ பார்க்கிறார், 1ஐ பார்க்கிறார். உடம்புல யார்? மிஸ்டர் சனி பகவான் இருக்கிறார். இந்த சனி நார்மல் சனினாலே குரங்கு, இப்போ வேற வக்கரம் பெற்ற சனி கல்லுண்ட குரங்கு. அப்போ என்ன ஆகும், இந்த நவம்பர் 28 வரைக்கும் இந்த சனி பகவானுடைய இம்சையை நீங்கள் எப்போ பார்த்தாலும் டிப்ரெஷனாகவே இருக்குது, எதை பார்த்தாலும் வெறுப்பாகவே இருக்குது, என்ன நடக்குதுன்னே தெரில போன்றவையெல்லாம் ஏற்படும். 12 ராசியில் ஜென்ம சனிங்கிறது சும்மா கிடையாது. அப்போ இதில் தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜென்ம சனிக்கு என்ன பிடிக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. சனி பகவானுக்கு என்ன பிடிக்கும் அது நமக்கு நல்லா இருக்குன்னு தெரியும். அன்னதானம் பண்ணால் பிடிக்கும், அதெல்லாம் தெரியும். சனி பகவானுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியுமா? ஒரு பொய் சொன்னால் கூட பிடிக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் பக்கா ஷாப்லோர் பர்சன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பொய் சொன்னால் பிடிச்சி கொடுத்துருவார், கொண்டு போய் மாட்டி விடுவார். ஏன்னா அவர் தர்ம தேவதை என்று பொருள். ராசியிலே சனி பகவான் இருக்கும்போது அதில் தான் நீங்கள் ஜாக்கிரதை. சின்ன சின்ன பொய் வந்தாலும் உண்மையாக இருங்க. எவ்வளவு பர்சன்ட் நீங்கள் உண்மையாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. ஏதேனும் ஒரு நண்பனை சம்பாதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நண்பன் போதும், 2 நண்பன் போதும். ஃபேஸ்புக்கில் எனக்கு 6000 ஃபாலோவர், 12,000 ஃபாலோவர் இருக்கான். எனக்கு தெரியல 12,000 நண்பர்களாக உலகத்தில் இருக்கவே முடியாது. ஒருத்தர் 2 3 4 பேர் இருந்தால் அது பெரிய விஷயம். அது கூட கஷ்டம். யாரேனும் ஒருத்தர் 2 பேர் தான் உண்மையிலேயே உண்மையாக இருப்பீங்க. அப்போ அந்த ஒரு நண்பனை சம்பாதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ராசியில் சனி பகவான் டார்ச்சர் பண்ணும்போது மனதார அவன் வழிகாட்டுவான், அவன் உங்களுக்கு நல்லது தான் செய்வான். 12 ஒரு ராசியிலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நல்ல பெயர், நல்ல நண்பர்கள் இதெல்லாம் சேர்த்துரும். ஆனால் இந்த நவம்பர் 28 வரைக்கும் டிப்ரெஷன்லேயே போகும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்ஷன் ஆயிருவீங்க நீங்களே போய். முக்கியமாக தீர்த்தவாரி நீங்களாக போய் அடிக்ஷன் ஆகிட்டீங்கன்னா இந்த இறைவனாலும் உங்களை காப்பாற்ற முடியாது.
இறைவனாலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. நண்பர்களே, ஒரு புதிய தீய பழக்கம் வீட்டுக்குள்ளே வருதுன்னா அழிவை நோக்கி நீங்கள் சஞ்சாரிக்கிறீர்கள் என்று பொருள். அழிவை நோக்கி ஒரு விஷயம், ஒரு காலடி எடுத்து வச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஒரு புதிய நல்ல பழக்கம் வருகிறது என்றால் முன்னேற்றத்தை நோக்கி ஒரு பங்கு எடுத்து வச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இன்னையிலேருந்து நான் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், முன்னேற்றத்தை நோக்கி ஒரு பங்கு கால் எடுத்து வச்சிட்டிங்க. புரியுதா? இன்னையிலேருந்து நான் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்? நான் வந்து கற்றுக்கிட்டேன். வாழ்க்கையில் ஒரு கெட்ட விஷயம், அந்த அடிக்ஷனை ரெண்டு வகையாக பொருத்தலாம். ஒர்க்கஹாலிக்காக மாற்றிருங்க. நான் ஆல்கஹாலிக்காக இருந்த நான் இப்போ ஒர்க்கஹாலிக்காக மாற்றிட்டேன். தம்பி வினோத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஒர்க்கஹாலிக். எங்கேருந்தோ வெளியூர்கள்லேருந்தெல்லாம் வந்து வேலை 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 அதுவும் பெரிய போதை. உலகத்தில் பெரிய ராஜ போதை எது தெரியுமா? வேலை மேலேயே இருக்கிறது. ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். என்னுடைய பாலிசிங்க அது. வேலையிலே இருங்க, 24 ஹவர் வேலையிலே இருங்க. சமூக வலைதளம் பார்க்க நேரம் இருக்காது, பழைய கவிதா ஃபோன் பண்ண அட்டன் பண்ண டைம் இருக்காது, எதுக்குமே டைம் இருக்காது. You are very busy. அப்போ ராசியில் இருக்கக்கூடிய சனியை ஹேண்டில் பண்ணுங்கள். இதுதான் அலாரமிங் நம்பர் 1. அதை நீங்கள் நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். மந்தத்தன்மை, டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது, தூக்கம் வருதுன்னு நினச்சா தூக்கம் வரும். இந்த உடம்புக்கிட்ட போய் ரொம்ப பக்கத்தில் போய் உடம்பு உடம்பு எப்படி இருக்க உடம்பு அப்படின்னா இங்கே வலிக்குது, இந்தா இங்கே வலிக்குது அப்படிலாம் சொல்லுவோம். அப்போ ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உடம்பை கேரே பண்ணக்கூடாது. நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் என்ன சொல்லணும். அப்போ 10ஆம் இடத்துல இத்தனை பேர் யார் யார் வரா இந்த டிசம்பர் 21க்கு அப்புறம்? செவ்வாய் வரார், சுக்கிரன் வரார், புதன் வரார், சூரியன் வரார், எல்லாரும் வரார். 10ஆம் இடத்துல 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது மிக பிரம்மாண்டமான அமைப்பெல்லாம் வருகிறது நண்பர்களே. வேறு லெவலில் ப்ரொமோட் ஆக போகிறீங்க. ஏற்கனவே 10 குடையன் வேற, உச்சம் வேற, அவனே 10 பார்க்குறான். அப்போ தொழில் பிச்சுக்கிட்டு போகும். உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம தொழிலில் நமக்கு உட்காரத்து கூட நேரம் எல்லாம் பிஸியாக இருக்கிறது தான். பிஸி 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 பிஸியாக இருக்கிறது அவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். ஆக உங்களுக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான காலம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்து இருக்கக்கூடிய புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.